ஜெகதலா பேரூராட்சிக்குட்பட்ட பதினோராவது வார்டு மக்களுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என்று கூறி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர் நீலகிரி மாவட்டம் ஜெகதலா பேரூராட்சிக்குட்பட்ட பதினோராவது வார்டு பகுதியில் இதுவரை எந்தவொரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை எனவும் வார்டு உறுப்பினர் பொதுமக்களின் குறைகளை செவிசாய்த்து கேட்பதில்லை எனவும் பொதுமக்கள் தங்களது வார்டில் எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்யாமல் ஜெகதலா பேரூராட்சி நிர்வாகம் மெத்தனப்போக்காக இருந்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் இந்நிலையில் அப்பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைத்திருக்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக மனு அளித்தனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அப்பகுதி மக்கள் ஜெகதலா பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினொன்றாவது வார்டு பகுதி மக்களுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை எனவே இதுகுறித்து வார்டு உறுப்பினரிடம் தெரிவித்தாலும் இதனால் இதன் வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்

ஐ மாதம் லைட்டெல்லாம் வந்திருக்கு ஆனால் அது இன்ன வரைக்கும் எரியல மூணு மாதம் ஆயிடுச்சு அது போட்டு இன்ன வரைக்கும் எரியல அதை கேட்டால் இன்னைக்கு நாளைக்குன்னு நாட்டல் கடத்துறாங்க பின்னா நடப்பாதைக்கு எல்லாம் டெண்டர் விட்டாச்சு இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வரும் சைன் பண்ணணும் இப்படியே மூணு மாதக்காலமாக கடத்திட்டு இருக்காங்க எப்போ வரும்னு கேட்டால் விரைவில் வரும்ன்ற பதில்தான் வருது அது எப்போ விரைவில் வருமோ அது எங்களுக்கு சொல்ல சொல்லுங்க ரெண்டாவது வந்துட்டு குடிநீர் அங்கங்கே எங்களுக்கு குடிநீர் வசதி கிடையாது அதையும் வந்து கரெக்டாக பஞ்சாப்டாக எதுவும் பார்க்குறது கிடையாது அதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் கழிநீர் கழிவு நீர் கால்வாய் கட்டுறதில்ல அதையும் கட்டி கொடுக்கணும் தண்ணி அங்கங்கே போயிட்டுருக்குது எல்லாருக்கும் காரிமாரா காரிமர லைன் பதினோராவது வார்டிலருந்து வரோம் ஒசட்டி பள்ளம் ப்ளஸ் காரிமர லைன் ரெண்டு இடத்துல இருந்து நாங்கள் வந்திருக்கோம் எங்களுக்கு கவுன்சிலரு பிரசிடென்ட் எல்லாம் வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு எங்களுடைய ஃபுட்பாத் நடப்பாத்தை எதுவும் அமைச்சு கொடுக்கல ஐ மாதம் லைட்டெல்லாம் வந்திருக்கு ஆனால் அது இன்ன வரைக்கும் எரியல மூணு மாதம் ஆயிடுச்சு அது போட்டு இன்ன வரைக்கும் எரியல அதை கேட்டால் இன்னைக்கு நாளைக்கு இன்னும் நாட்கள் கடத்துகிறாங்க பின்னா நடப்பாதைக்கு எல்லாம் டெண்டர் விட்டாச்சு இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வரும் சைன் பண்ணணும் இப்படியே மூணு மாச காலமா கடத்திட்டு இருக்காங்க எப்போ வரும்னு கேட்டால் விரைவில் வரும்ன்ற தான் வருது அது எப்போ விரைவில் வருமோ அது எங்களுக்கு சொல்ல சொல்லுங்க ரெண்டாவது வந்துட்டு குடிநீர் அங்கங்கே எங்களுக்கு குடிநீர் வசதி கிடையாது அதையும் வந்து கரெக்டா பஞ்சாப் பண்ண எதுவும் பார்க்கறது கிடையாது அதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் கழிநீர் நீர் கழிவு நீர் கால்வாய் கட்டுறதில்லை அதையும் கட்டி கொடுக்கணும் தண்ணி அங்கங்க போயிட்டு இருக்குது எல்லாருக்கும் சிக்க அந்த மாதிரி எல்லாம் வருது இதெல்லாம் பஞ்சாயத்து போர்டு பொறுப்பெடுத்து செஞ்சு கொடுக்கணும் ரெண்டாவது வந்து நாங்க எட்நூத்தி ஐம்பது ஓட்டு இருக்குது எங்க ஊர்ல நாங்கள் இந்த வாரம் எலக்ஷனை நாங்கள் புறக்கணிக்கிறோம் எல்லா மக்களும் நாங்க ஒண்ணு சேர்ந்துட்டோம் இது அடிப்படை வசதிகள் எதுவும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கட்டா நாங்கள் ஓட்டு புறக்கணிக்க போறோம் அதை அது அதுக்கு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம் கலெக்டர் மட்டும் கொடுத்தாச்சு இந்த வைப்பு வச்சிருக்கோம் அவ்வளவுதான் தெரியும்